ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வரும். ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்தை எனக்கு மறக்காம தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சவங்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. Thank.
ஹே அனு செல்லம், இங்கே பாரு.
சிவா வாங்க, எப்போ வந்தீங்க? என்ன நீங்கள் பாட்டுக்கு வந்து பின்னாடி நின்று திடீர்னு பயன்படுத்துறீங்க? எனக்கு கொஞ்சம் பயந்த சுபாவம் தெரியுமா? இந்த மாதிரிலாம் நீங்கள் பயன்படுத்தினா அப்புறம் எனக்கு காய்ச்சல் வந்துடும்.
பொண்டாட்டிக்கிட்டே பயன்படுத்துறது தான், இதில் என்ன இருக்கு? நீ வேற என்ன காய்ச்சல் வரலாம் சொல்கிற. சரி சாரி, இனிமேல் இந்த மாதிரிலாம் பயன்படுத்த மாட்டேன் சரியா? என் பொண்டாட்டி என்னமோ ரொம்ப யோசிச்சுட்டு இருந்தாளா, அதான் பின்னாடி நின்று என்னதான் இப்படி யோசிக்கிறான்னு பார்த்துட்டு இருந்தேன்.
இல்லை சிவா, அதுக்கு நான் சொல்லலை. எனக்கு சின்ன வயசுலேருந்து இந்த இருட்டு, அப்புறம் பின்னாடி இருந்து யாராவது பேன்னு சொன்னால் பயம், இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் அதிகம். அது எப்படி உங்ககிட்ட சொல்லறதுன்னு சொல்லிட்டு அதை நினச்சிட்டு இருந்தேன். அதே நம்ம வீட்டில் நேற்று வந்து நைட் கரண்ட் போணுச்சுல்ல, அப்பயே எனக்கு ரொம்ப பயம். நீங்கள் பக்கத்தில் இருந்தீங்கன்னா நான் அப்படியே ரொம்ப கட்டி பிடிச்சி படுத்துருந்துருப்பேன். ஆனால் நீங்கள் அந்த டைமில் காணும், எங்கே போனீங்கன்னு தெரியல.
அப்படியா? கரண்ட் போனப்ப எனக்கு ஏதோ ஒரு முக்கியமாக கால் ஒன்று வந்துருந்துச்சு, அதனால வெளியே போனேன். அப்புறம் அதுக்குள்ளேயே கரண்ட் வந்துருச்சான். அதுக்குள்ளே நீ அப்புறம் பார்த்தா நீ தூங்கிட்டு தான் இருந்த. ச்சே, நல்ல சான்ஸ் மிஸ் பண்ணிட்ட நாட்டுக்கே.
ம் நீங்கள் சரியான ஆள். எப்போ பார்த்தாலும் கட்டி பிடிக்கணும் இல்லை கிஸ் பண்ணணும் அப்படின்னா முன்ன முன்ன வந்து நிற்பீங்களே. சும்மா ஒரு வார்த்தை சொல்லிடக்கூடாது, போதும், அவ்வளோதான். அப்படியே விட்டா பாஞ்சு வந்து மேலே கட்டி பிடிச்சிடுவீங்க. சரியான ஆள் தான் நீங்கள்.
இதில் என்ன இருக்கு? ஏன் பொண்டாட்டி நான் கட்டி பிடிக்கிறேன், நான் மொத்தம் கொடுக்குறேன், என்ன யார் கேட்பா?
ம் ம், நல்லா பெரிய பிஸ்னஸ் மேன் தான். அப்புறம் உங்கள்கிட்ட நான் ச பேசுகிறதுக்கு சொல்லியா கொடுக்கணும்? யாரும் சொல்லி கொடுக்காமையே ரொம்ப நல்லா தான் பேசுவீங்க நீங்கள். ஆமாம், நாலஞ்சு நாள் கழிச்சு ஆஃபீஸ் போனீங்களே, இன்றைக்கி ஆஃபீஸில் என்ன நடந்துச்சு?
ஓ, ஆஃபீஸில் நடந்ததை சொல்லணுமா? அப்போனா கட்டி பிடிச்ச ஒரு கிஸ் கூட.
சி, எப்போ பார்த்தாலும் கிஸ் கூட ஹக் பண்ணுன்னு சரியான மோசம் நீங்கள் தெரியுமா? அதெல்லாம் அப்புறமா பார்த்துக்கலாம். சொல்லுங்களேன், ஆஃபீஸ் போனீங்களே, என்ன நடந்துச்சு? பிரபா அண்ணா வந்தாரா?
ஆ பிரப்லா வந்தான். அவனுக்கு நாளைக்கு வந்து ஏதோ நிச்சயதார்த்தத்துக்கு புடவை அந்த மாதிரிலாம் ஏதோ எடுக்க போகிறாங்களாட்டுக்கு. அதனால அப்புறம் கேட்டான், சரி நீ போயிட்டு வாடா அப்படின்னு நான் சொல்லி சொல்லிட்டேன். அப்புறம் வேற என்ன ஆஃபீஸில் கொஞ்சம் ஒர்க்கெலாம் இருந்துச்சு, அதை முடிச்சு வச்சேன். அப்புறம் ஒரு பொண்ணு புதுசாக ஜாயின் பண்ணியிருக்கு, பேர் சுந்தரியான், ஜாயின் பண்ணியிருக்கு. எம்காம் படிச்சிருக்கேன்னு சொல்லி சொன்னிச்சு. ஆனால் அந்த பொண்ணு சும்மா சொல்லக்கூடாது, ரொம்ப மாடல் தெரியுமா. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தா, பார்க்கறதுக்கு வேற ரொம்ப ஸ்டைலாக இருந்தா. அவள் ட்ரெஸ்ஸே செம்மையாக இருந்துச்சு தெரியுமா.
போதும் போதும், ஆஃபீஸில் என்ன நடந்துச்சுன்னு தான் கேட்டேன். ஒன்றும் நான் அந்த பொண்ணை ஒன்றும் வர்ணிக்க சொல்லலை, சரியா? ஆஃபீஸ் போனோமா வந்தோமான்னு இருங்க. உங்களுக்கு கல்யாணம் ஆகி நான் இருக்கேன், சரியா? வேற ஒரு பொண்ணை பார்த்துட்டு ஜொல்லுட்டு எடுத்துட்டியாதீங்க.
அப்படி இல்லை அனு, அந்த பொண்ணு பேர் சுந்தரியான். அப்படியே என்ன சொல்றது, அந்த இந்திரலோகத்து சுந்தரி மாதிரியே அவ்வளோ அழகு தெரியுமா. அவ ஸ்டைலும் அவ காஸ்டியூமும் அவ கண்ணாடியும் என்ன ஒரு அழகு தெரியுமா.
இங்கே பாருங்க சிவா, இதுக்கு மேலே நீங்கள் திரும்பியும் அந்த பொண்ணை பற்றி பேசுனீங்கன்னா நான் உங்ககிட்ட பேசவே மாட்டேன், சரியா? அப்புறம் நான் கோவிச்சுக்கிட்டு நான் போய் தனி ரூமில் படுத்துக்குவேன். ஒழுங்காக பேசுங்க, இல்லைன்னா அவ்வளோதான் பார்த்துக்குங்க.
சி மக்கு. ஆ சரி சொன்னா என்ன பண்றேன்னு பார்க்கலான்னு சொன்னா அதுக்குள்ளே உனக்கு அவ்வளோ கோவம் வருதா? அவ்வளோ பொறாமையா உனக்கு? ஆ நான் அந்த மாதிரி தப்பு பண்ணுவேன்னு நினைக்கிறியா நீ?
ஆ அப்படி இல்லை, இருந்தாலும் நீங்கள் அப்புறம் திடீர்னு அந்த மாதிரி சொல்லவும் அப்புறம் நான் என்ன சொல்கிறது? நீங்கள் வேறு அந்த பொண்ணு அழகாக இருக்குது, மாடலாக இருக்குது, ரொம்ப ஸ்டைலாக இருக்குன்னுலாம் வேறு சொல்கிறீங்க. அப்புறம் நீங்கள் அந்த பொண்ணை வர்ணிக்கிறீங்க, அப்புறம் நான் என்ன சொல்ல முடியும்? அப்படி தானே நினைக்க முடியும்.
உலக அழகியே என் முன்னாடி வந்து நின்னாலும் என் பொண்டாட்டிக்கு ஈடாகுமா சொல்லு? என் பொண்டாட்டி தான் என் கண்ணுக்கு தேவதை, வேற யாரும் கிடையாது. அழகா இருக்கவங்க இருக்க தான் செய்வாங்க. அதுக்குன்னு நம்ம பொண்டாட்டி விட்டுட்டு அந்த பொண்ணு பின்னாடி போக முடியுமா? அந்த மாதிரி போகணும்னு நினைச்சா உலகத்துல இருக்கிற எல்லா ஆம்பளைங்களுமே மற்ற பொண்ணுங்க பின்னாடி போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
உண்மை தானே சொல்கிறீங்க? என்னைய மட்டும்தானே கடைசி வரலாம் வச்சு காப்பாற்றுவீங்க, இல்லை எக்ஸ்ட்ரா ஏதாவது பிட்டை கொண்டு வந்து விட்டுருவீங்களா?
நீ தான் ஆஃபீஸில் என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு கேட்ட, அதனால சரி நம்ம மறைக்கக்கூடாதுன்னு சொல்லி எல்லாமே சொன்னேன். சொன்னதுக்கு இந்த ஒரு குத்தமா? சரி என்ன உனக்கு போறாம வருதா என்னான்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா ரெண்டு மூணு பிட்டை சேர்த்து சொல்லிட்டேன். அதுக்கே அதுக்குள்ள இந்த மாதிரி பேசுவியா நீ? அதனால எதுவும் கிடையாது, எப்பயுமே எனக்கு நீ மட்டும்தான்.
வசந்த ராஜா தேன் சுமந்த ரோஜா, உன் தேகம் என் தேசம் என் நாடும் சந்தோஷம், என் தாகங்கள் தீர்த்திட நீ பிறந்தாயே. ஓ வசந்த ராஜா தேன் சுமந்த ரோஜா. சந்தித்தேன் உனையே சிந்தித்தேன் என்னை நீ ஆமாம், நான் பொறாமப்படுவேன் தான். எனக்கு கிடைச்ச புருஷன் மாதிரி வேறு யாருக்கு கிடைச்சிருக்காங்க சொல்லுங்கள்? என் புருஷன் எனக்கு தங்கம் தான். ஆ, கருப்பாக இருந்தாலும் சிங்கம் தான்.
என்ன கருப்பா இருக்கனா? ஆ முட்டைக்கண்ணி, நீ நல்ல கலரா இருக்கும், என்னை கருப்பா இருக்கன்னு சொல்றியா?
முட்டைக்கண்ணி நான் என்னை சொல்கிறீங்க? ஆ, அப்புறம் நான் உங்களுக்கும் பேர் வச்சு கூப்பிட்டுருவேன், பார்த்துக்குங்க.
கூப்பிட, உன்னோட அழகான வாயால கூப்பிட பார்க்கலாம்.
பொடக்கருவாயா?
ஏய், மாமாவை பார்த்து கருவாயா நான் சொல்றேன்?
ஆமாம், என் புருஷனை நான் சொல்கிறேன், என் புருஷனை நான் கொஞ்சம் கூப்பிடுறேன். உங்களுக்கு என்ன? நீங்கள் மட்டும் என்னை முட்டைக்கண்ணின்னு சொன்னீங்கல்ல, கூப்பிட்டுக்குங்க. புடக்கருவாயா கருவாயா கருவாயா.
அனு வா, நாம ஷாப்பிங் போயிட்டு வரலாம் வெளியே. இன்னும் எங்கேயும் போகவே இல்லைல்ல கல்யாணம் ஆனதுலேருந்து, வா போயிட்டு வரலாம்.
ஆ, கல்யாணத்துலேருந்து எங்கேயும் போகலையா? அன்னைக்கு பார்க்கு பீச்செல்லாம் போயிட்டு வந்தோம்ல, இப்போ என்ன ஷாப்பிங்? தேவையில்லாத செலவுலாம் வேணாம் சிவா.
என் செல்லமே, நான் தேவையில்லாத செலவெல்லாம் பண்ணலை. வா சும்மா போயிட்டு வரலாம். வீட்டில் போர் அடிக்குது, மைண்ட் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகணும்ல.
ஓகே சிவா, போகலாம். சிவா, ஸ்ரீயும் கூட்டிகிட்டு போகலாமா?
கண்டிப்பாக கூட்டிகிட்டு போகலாம். ஸ்கூல்லேருந்து பாப்பா வந்துட்டாளா என்னன்னு தெரியலையே.
வந்த வாட்டி வெயிட் பண்ணி கூட்டிகிட்டு போகலாம்.
ம் சரி ஓகே, உன் பேச்சுக்கு மறு பேச்சா இருக்கு, அதெல்லாம் எதுவுமே கிடையாது, பாப்பா கூட்டிகிட்டு போகலாம்.
அர்ஜுன் டார்லிங், ஏர்போர்ட் வந்தாச்சு. அம்மா, என்னை ஏன் இவ்வளோ சிம்பிளாக வர சொன்னீங்க? பாருங்கள், நார்மல் சுடிதாரு, ஒன்றுமே நகை அந்த மாதிரி எதுவுமே போடலை. ஏன் இந்த மாதிரி வர சொன்னீங்க?
மதி டார்லிங், எல்லாமே தெரிஞ்சு தான் நான் சொன்னேன். அம்மா அப்பா வராங்கல்ல, அவங்க முன்னாடியே நீ சிம்பிளாக இருக்க மாதிரி காட்டிக்கோ. அது இல்லாமல் எந்த ஒரு கோபமும் படாத, ரொம்ப அப்பாவித்தனமாக மூஞ்சி வச்சுக்க. நான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் உன்னை என் ஃப்ரெண்டுன்னு சொல்கிறேன். ஏன்னா நீ அவங்கள ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணாதான் நமக்கு கல்யாணம் ஆகிற மாதிரி அவங்க வந்து பேசுவாங்க, சரியா? அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி கல்யாணம் பண்ணிக்கணும்ல. அது வந்து நீ ரொம்ப நல்ல பொண்ணாக தெரியணும்ல. அவங்க முன்னாடி மாடல் ட்ரெஸ்ஸு நகை அப்படி அப்படி இதுன்னு போட்டுட்டு இருந்தீங்கன்னா அவங்க வந்து ரொம்ப தப்பாக நினைப்பாங்கல்ல.
என்ன டார்லிங் நீங்கள் சொல்கிறீங்க? இந்த காலத்தில் என்ன மாடல் ட்ரெஸ்ஸு நகைலாம் போட்டிருந்தா தப்பான பொண்ணா? அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. நம்ம பேசுகிறதுல தான் எல்லாமே இருக்குது.
எங்கள் அப்பா அம்மா கொஞ்சம் பழைய காலத்து ஆளுங்கன்னு வச்சுக்கோயேன். அவங்கக்கிட்ட நான் சொல்கிற மாதிரி பேசு. நம்ம கல்யாணம் ஆகணுமா இல்லையா? அவங்க நம்மளை ஒத்துக்கணும்ல. இல்லைன்னா எங்கள் அப்பா எனக்கு ஒரு சொத்துமே தரமாட்டார். எல்லாருமே எல்லாமே என் தம்பி பேர் எழுதி வச்சிருவாங்க. அதனால தான்
ஓ, அப்படி சொல்கிறீங்களா? அங்கிள் ஆண்டியும் எந்த ஃப்ளைட்டில் வராங்களா? எத்தனை மணிக்கு வராங்க?
வர டைம் தான், இன்னும் ஒரு ஆஃப் அன் ஹவரில் வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன். நான் வேற ரொம்ப இதாக இருக்கேன். அவங்கள வேற பார்த்தே ரொம்ப நாள் ஆகுது.
நானும் பார்த்ததே இல்லைல்ல, ஃபஸ்ட் டைம் பார்க்க போகிறேன். என்ன சொல்லுவாங்களோன்னு ஒரு மாதிரி பயமாக வேற இருக்குது.
அவங்க அப்படிலாம் ஒன்றும் எதுவும் சொல்லலாம் மாட்டாங்க. நான் உன்னை என் ஃப்ரெண்டுன்னு தானே சொல்ல போகிறேன். அதனால என்னம்மா உன் பேர், என்ன படிச்சிருக்க, அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்க, கூட பிறந்தவங்க எத்தனை பேர், அந்த மாதிரிலாம் தான் சும்மா ஜஸ்ட் அந்த கொஷின் தான் கேட்பாங்கன்னு நினைக்கிறேன். வேறெல்லாம் எதுவும் பெருசாக கேட்டுக்க மாட்டாங்க.
அர்ஜுன், ஆன்ட்டி அங்கிளும் எப்படி? அவங்கள ரொம்ப புகழ்ந்து பேசினா அவங்களுக்கு பிடிக்குமா, இல்லை நார்மலாக பேசினா பிடிக்குமா?
தப்பி தவறு நீ அவங்க முன்னாடி புகழ்ந்த மாதிரி பேசிடாத, சரியா? உன்னை யாராவது புகழ்ந்து பேசினா அவங்களுக்கு ஓகே. நீ பாட்டுக்கு போய் அவங்கள புகழ்ந்த மாதிரி பேசணும்னு வச்சுக்கோ, ஏதோ கணக்கு வச்சு தான் நீ பேசுறேன்னு சொல்லி நினச்சிக்குவாங்க.
நல்ல வேலை சொன்னீங்களே, இல்லைன்னா நான் வேற அப்படி இப்படின்னு சொல்லி புகழ்ந்து பேசிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் அதுவே ஒரு பிரச்சனையாயிரும். டார்லிங், அப்போ நான் எங்கே தங்குறது? ஆன்ட்டி அங்கிள் வேறு வந்துட்டாங்கன்னா வீட்டுக்கு தானே வருவாங்க.
அதெல்லாம் நீ ஒன்றும் கவலைப்படாத. நம்ம எப்பயும் இருக்க கெஸ்ட் ஹவுஸில் நீ இரு, நான் அங்கே சிட்டியில் இருக்க ஹவுஸுக்கு கூப்பிட்டு போய்க்கிறேன்.
அப்போ நீங்கள் எப்படி வந்து என்னை டெய்லியும் பார்ப்பீங்க?
அதெல்லாம் நான் ஏதோ ஒரு காரணம் சொல்லி வந்துடுவேன், நீ ஒன்றும் கவலைப்படாத.
போகும் கரை ரெண்டும் வாழும் காலங்கள் போனால் என்ன, கோலங்கள் போனால் என்ன, பொய்யன்பு போகும் மெய்யன்பு வாழும். அன்புக்கு உருவம் இல்லை, பாசத்தில் பருவம் இல்லை, வானோடு முடிவும் இல்லை, வாழ்வோடு விடையும் இல்லை. என்றென்பதே உண்மையே, நம்பிக்கை உங்கள் கையிலே. என்றென்பதே உண்மையே, நம்பிக்கை உங்கள் கையிலே. அகரம் இப்போ சிகரம் ஆச்சு, தகரம் இப்போ தங்கம் ஆச்சு, காட்டு மூங்கில் பாட்டு பாடும் புல்லாங்குழலாச்சு. அகரம் இப்போ சிகரம் ஆச்சு, தகரம் இப்போ தங்கம் ஆச்சு, காட்டு மூங்கில் பாட்டு பாடும் புல்லாங்குழலாச்சு.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.